Sudha Kongara ma'am எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி தான். இறுதி சுற்றுல வந்துட்டு இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸ் பண்ணேன். சூரரை போற்றோட ஸ்டார்டிங் அதுவும் ஒர்க் பண்ணேன் நான். அவங்களாம் வந்துட்டு ரொம்ப ஏர்லியாக எந்திரிச்சிருவாங்க. அவங்களாம் வந்துட்டு 3:30க்கு எந்திரிச்சு நான் 5:30க்கு அவங்க வீட்டில் இருக்கணும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு.
எப்பா
இது நான் சொல்றது. ஸோ நான் வந்துட்டு நல்லா சாப்பிட்டா தான் ஒழுங்காக ஒர்க் பண்ணுவேன் அவ்வளோ நேரம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன வேணும்னு என்ன கேட்டு அவங்க சமைச்சு வேற வைப்பாங்க. ஒரு நாள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்குன்னா பிரியாணி ஆர்டர் பண்ணிடுவாங்க.
அந்த படம் வந்து இப்போ sivakarthikeyan அவர்களுக்கு 25வது படம். ஸோ நீங்க போகும்போது யாரெல்லாம் இருந்தாங்க செட்டில் ஆக?
அதெல்லாம் சொல்லாமான்னு எனக்கு தெரியல.
ஐயோ இல்ல இல்ல, சுதா மேம் ஒரு அம்மா மாதிரி அப்படின்னு சொன்னீங்க நீங்க. அம்மாக்கும் அவங்களுக்கும் பாண்டிங் எப்படி?
ஜட்ஜ் பண்ற அளவுக்கு நான் தகுதி இல்லை. அவங்களே சொல்றேன், அவங்கெல்லாம் வேற லெவல். அவனை ஆக்ட் பண்றதுல எனக்கு நடின்னு சொல்ல மாட்டேன், நடிக்க வேண்டாம், அவனுடைய விருப்பம். மூவி பிடிக்கலன்னா நான் பாதியில எந்திரிச்சு வந்துடுவேன்.
நீங்க என்ன ஏமாத்தவே இல்லை. நீங்க இதுதான் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன் நானு.
சென்னைக்கு வருகிறது தங்கமயில் ஜுவல்லரி. வரும் பிப்ரவரி 23 முதல் டி நகர் உஸ்மான் ரோடில் பிரம்மாண்டமான திறப்பு விழாவுடன் கோலாகல ஆரம்பம்.
யூஎஸ் போறதுக்கு முன்னாடி தமிழ்ல ஒர்க் பண்ணிருக்கீங்களா நீங்க? காலேஜ் முடிச்ச டைம்ல அந்த மாதிரி?
நம்ம காலேஜ் முடிச்ச உடனே ஒரு 1 இயர் ஒரு 6 months கேப்பில் அப்போது வந்துட்டு Sudha Kongara மேம் அவங்களோட ஒர்க் பண்ணுற சான்ஸ் கிடச்சிது. அப்போது இறுதி சுற்றுல வந்துட்டு இங்கிலீஷ் சப்டைட்டில்ஸ் பண்ணேன். அது ஒரு எதிர்பாராமல் வந்த ஒரு கால். அது வந்துட்டு திடீர்னு வந்துட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி சப்டைட்டில்ஸ் நேஷனல் அவார்டுக்கு அமுச்சு விடணும், தமிழ் வெர்ஷன் அமுச்சு விடணும், அதனால் ஒரு வித்தின் லைக் 1 வீக்கில் முடிக்கணும் அப்படின்னு கூப்பிட்டாங்க. சரி, அப்போ ஒர்க் பண்ணுறப்ப மேம் கூடயே இருந்து தான் பண்ணாங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த படம் தமிழில் தான் போகணும், அதனால் ஒழுங்காக பண்ணி அமுச்சு விடணும்னு கூடயே இருந்து ஒர்க் பண்ணாங்க. அப்போ அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறது பிடிச்சிருந்து சரி என் கூட அசிஸ்டண்டாக ஜாயின் பண்ணுறேன்னு கேட்டு ஸோ அவங்க கூட ஒரு அனதர் 6-7 months travel பண்ணேன்.
ஆஃப்டர் ரிலீஸ் கூட நீங்க ட்ராவல் பண்ணீங்களா நீங்க?
ஆமாம், அதுக்கப்புறமா ஒரு இது 5 ஷார்ட் ஃபிலிம் பண்ணோம் நாங்கள்.
இல்ல
அதுக்கப்புறம் சூரரை போற்றோட ஸ்டார்டிங் அதுவும் ஒர்க் பண்ணேன் நான்.
ஓ, ஸ்டார்டிங் ஃபேஸ்ல நீங்க இருந்தீங்க நீங்க.
ஆமாம்
அதுக்கப்புறமா தான் யூஎஸ் போயிட்டீங்களா நீங்க?
ஆமாம். அதுக்கப்புறம் சீட் அப்போ நான் வந்துட்டு இங்கே அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ அது கிடச்சிது. ஸோ அது கிடச்சி நான் வந்துட்டு டிசம்பரில் தான் கிளம்புற மாதிரி. ஸோ அன்டில் கிளம்புற வரைக்கும் அவங்க கூட அந்த வருஷம் ஃபுல்லாக ஒர்க் பண்ணேன்.
நான் நல்ல ஒரு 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 பாண்டிங் உங்களுக்கு ஏற்பட்டுருச்சு அப்படின்னு கேள்விப்பட்டோம். அப்படியா மேமோட உங்களுக்கு?
ஆமாம், மேம் வந்துட்டு எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி தான்.
ஆ
அவங்க அது வந்துட்டு இந்த சாப்பாடு விஷயத்துலையும் சரி அவங்களுக்கும் புரிஞ்சிருச்சு நான் வந்துட்டு கொஞ்சம் சாப்பிட்றது கொஞ்சம் பார்த்து தான் சாப்பிடுவேன் அப்படின்னு. ப்ளஸ் ஒர்க் அங்கே வந்துட்டு கொஞ்சம் அதிகமாக ரொம்ப நேரம் போகும்.
ஓகே.
ப்ளஸ் அவங்களாம் வந்துட்டு ரொம்ப ஏர்லியாக எந்திரிச்சிருவாங்க. அவங்களாம் வந்துட்டு 3:30க்கு எந்திரிச்சு நான் 5:30க்கு அவங்க வீட்டில் இருக்கணும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு.
எப்பா
இது நான் சொல்கிறது ஆஃப்டர் இறுதி சுற்று அவங்க அசிஸ்டன்ட் ஆனதுக்கு அப்புறமா.
வீட்டில் அவங்க வீட்டுக்கு போ.
ஸோ ஆமாம், 5:30 மணிக்கு ஸ்டார்ட் ஆகிடும்.
காலைல 5:30 மணிக்கு ஆரம்பிச்சிருவாங்களா?
ஸோ 7 o'clock மாதிரி முடிச்சிருவாங்க. ஸோ அது வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு தென் வீட்டுக்கு வந்து தூங்கி திருப்பி அடுத்த நாள் காலையில் 6 days of work இருக்கும் ஒரு வாரத்தில். ஸோ அவங்க ரொம்ப டிசிப்ளின் அந்த விஷயத்தில். ஸோ நான் வந்துட்டு நல்லா சாப்பிட்டா தான் ஒழுங்காக ஒர்க் பண்ணுவேன் அவ்வளோ நேரம்னு சொல்லிட்டு அடுத்த நாள் என்ன வேணும்னு என்ன கேட்டு அவங்க சமைச்சு வேற வைப்பாங்க. அந்த அளவுக்கு அவங்க ஒரு அம்மா மாதிரி என்ன பார்த்துக்கிட்டாங்க. ஸோ அண்ட் ஒரு நாள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்குன்னா பிரியாணி ஆர்டர் பண்ணிடுவாங்க.
அந்த அளவுக்கு என்ன புரிஞ்சு வச்சுட்டு அந்த மாதிரி ஒர்க் பண்ணாங்க.
உங்களுக்கு பிரியாணி வீக்குன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
அவங்க பயங்கரமா அதெல்லாம் புரிஞ்சு வச்சு ரொம்ப ரொம்ப பார்த்துக்கிட்டாங்க அவங்க. So
Nice nice nice. So நீங்க சூரரை போற்றுங்க இனிஷியலா மட்டும் நீங்க ஸ்கிரிப்ட் ரைட்டிங்ல போய் இருந்தீங்க, இன்வால்வ் ஆயிருந்தீங்க ரிசர்ச்க்கு.
ரிசர்ச் ஒர்க் பேசிக்கலி அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. லைக் அப்போ வந்துட்டு அது ஒரு புக்கை பேஸ் பண்ணி வந்ததுனால அப்புறம் அவங்கள போய் இன்டர்வியூ நிறைய பேர் எடுக்க வேண்டியிருந்துச்சு. ஸோ அவங்க கூட ட்ராவல் பண்ணி அதெல்லாம் பண்ணி நிறைய ரிப்போர்ட்ஸ்லாம் கேட்பாங்க, இதெல்லாம் நிறைய இன்ஃபர்மேஷன் எடுத்து கொடுக்க சொல்லி. ஸோ அது பண்ணி அப்புறம் ஸ்க்ரீன் பிளே எழுதுறப்பையும் ஒரு ஒரு சீனும் டிஸ்கஷன் நடக்கும். இந்த சீன் தேவையா, இந்த சீன் ஏன் ஒர்க் ஆகும். அது கடைசியில் நான் காலேஜ் போகிறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு கிராஷ் கோர்ஸ் மாதிரி ஆயிடுச்சு. அவங்க வந்துட்டு அதை இன்க்ளூட் பண்ணது பெரிய விஷயம் அந்த டைம்ல.
எப்படி உங்களை விட்டாங்க படிங்கன்னு போயிட்டு?
ஏன்னா அவங்க வந்துட்டு அந்த காலேஜ் வந்து ரொம்ப நல்ல காலேஜ்னு சொல்லி அங்கே கிடைச்சதுன்னா கண்டிப்பாக போ, அது மட்டும் தான் ஒர்த் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு கிடைச்சப்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ அதனால அனுப்பிச்சு வச்சாங்க.
ஆக்சுவலா அவங்க கூட முன்ன அங்க போய் படிக்கிறதா இருந்தது.
ஆமாம், அவங்க ரொம்ப வருஷம் முன்னாடி அவங்க அப்ளை பண்ணி அவங்களுக்கு கிடைச்சிருந்து அப்போ அவங்க வேற சுச்சுவேஷனால அவங்க போக முடியல. ஸோ அதனால எனக்கு இப்போ கிடைச்சது அவங்களுக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சாங்க.
இந்த காலேஜுங்கிறதுனால தான், வேற எதுனாலும் அவனும் போயிருக்குமான்னு சந்தேகம், அவங்களும் விட்டுருக்குமான்னு சந்தேகம் தான்.
ஓகே,
சொல்லியிருப்பாங்கல்ல, அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க, அதனால தான்.
correct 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 correct. அங்க போனதுக்கு அப்புறமாவே நீங்க உங்க சைட்ல இருந்து ஹெல்ப் பண்ணிருக்கீங்களா? லைக் இன் டேர்ம்ஸ் அவங்களுக்கு?
அவங்க வந்துட்டு சஜஷன்ஸ், அவங்க எப்பவுமே வந்துட்டு ஓப்பனாக நிறைய சஜஷன்ஸ் கேட்பாங்க. லைக் அவங்களோட ஈவன் எடிட் பண்ணி காமிச்சாலும் நான் இங்கே திருப்பி வரப்பையும் அவங்க அப்போ தான் ஒரு ஃபிலிம் பண்ணியிருந்தாங்கன்னா எடிட்டிங் ஃபேஸில் இருந்துச்சுன்னா அதை போட்டு காமிச்சிட்டு என்ன நினைக்கிறேன் அவங்க அந்த என்கிட்டன்னு மட்டும் இல்லை, ஜென்ரலாக அவங்க அசிஸ்டன்ஸ் கிட்ட அந்த மாதிரி தான் க்ளோஸாக இருப்பாங்க. பட் நான் அங்கே யூஎஸ்ல இருந்தால் கூட அவங்க லைக் சூரரை போற்று ஃபினிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய டிராஃப்ட்ஸ் அனுப்பிச்சு விட்டாங்க, இதை பற்றி என்ன நினைக்கிற அதெல்லாம் கேட்பேன்.
ஓ, தங்கம் பண்ணாங்க அதுக்கப்புறம் இடையில அவங்க.
ஆமாம் ஆமாம். ஸோ அந்த மாதிரி அவங்க ரொம்ப ஓப்பனாக லைக் எப்போ நான் ஏதாச்சும் இப்போ காலேஜ் முடிச்சதும் சரி, அப்புறம் ஒர்க் பண்ணது முஃபாசா எல்லாமே அவங்களுக்கு நான் மெசேஜில் உடனே ஷேர் பண்ணுவேன், அவங்க ரிப்ளை பண்ணுவாங்க. ஸோ அவங்க it's a wonderful experience அவங்க கூட ஒர்க் பண்ணது.
இப்போ திருப்பியும் சென்னைக்கு வந்திருக்கீங்க. இப்போ புறநானூறு வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு ஷூட்.
ஆமாம்,
அது போய் பார்த்தீங்களா மேம்? பார்த்தீங்களா?
அவங்கள போய் பார்த்தேன் நான்.
ஓ, ஷூட்டிங்லேயே போய் பார்த்தீங்க நீங்க?
போய் பார்த்தேன்.
லைக் ஒர்க் பண்ண போறீங்களா அந்த இன் பிட்வீன் டைம்ல அந்த படத்துல ஏதாவது?
இல்லை இல்லை, அது ரொம்ப ஷார்ட் டைம்ங்கிறனால சரி அவங்களும் அவங்க கம்ஃபர்ட்டுக்கு மேலே ஒர்க் பண்ணிட்டுருக்காங்க. பட் அங்கே போய் பார்த்தது இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம் நான் செட்டில் போய் அவங்க பார்த்தது நல்லா இருந்துச்சு. யூஸ்வலாக அவங்க ஆஃபீஸில் போய் பார்ப்பேன்.
ஓகே,
ஸோ இந்த வாட்டி ஷூட்டிங் நடந்துட்டு இருந்ததுனால அங்கே போய் பார்த்தேன் நான்.
ஷூட் அப்படின்றதுனால வந்து அந்த படம் வந்து இப்போ sivakarthikeyan அவர்களுக்கு 25வது படம், ஜெயம் ரவி அவர்கள் இருக்காரு படத்துல இருக்காரு, அதர்வா இருக்காரு.
ஆமாம்,
ஸோ நீங்க போகும்போது யாரெல்லாம் இருந்தாங்க செட்டில் ஆக?
அதெல்லாம் சொல்லாமான்னு எனக்கு தெரியல.
ஐயோ இல்ல இல்ல, அவங்க எல்லாரும் படத்துல இருக்காங்க, நம்ம எது அதை கேட்கல.
ஆமாம் ஆமாம்.
பட் மீட் பண்ணீங்களா அவங்கள?
நேரம் பேசுறதுக்கு ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஷூட் அப்படி இருந்துச்சு. ஸோ அதனால எல்லாருமே வந்துட்டு பிஸியாக இருந்தாங்க.
ஓகே ஓகே.
ஸோ அதனால நான் மோஸ்ட்லி மேம் கூட இருந்துட்டு ஷூட் மட்டும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டேன் நான்.
இப்போ சுதா மேமோட ஒர்க் பண்ணதை பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க இல்லையா, ஒரு அம்மா மாதிரி அப்படின்னு சொன்னீங்க நீங்க. அம்மாவுக்கும் அவங்களுக்கும் பாண்டிங் எப்படி? உங்களுக்கும் மேம், உங்களுக்கும் அவங்களுக்கும்?
ஆமா, எனக்கு நான் சொல்ற எல்லாமே பிளெஸிங்னு எடுக்கிறவ நான். அதுல அது சுதா கிட்ட போனது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியான விஷயம். ஏன்னா ஒரு ஃபீல்டில் நான் சொன்னேன்ல, அந்த பர்சன் நம்மளை சுத்தி இருக்கிறவங்க கல்ச்சர், அங்க அந்த ஃபர்ஸ்ட் நம்ம எங்க போய் சேர்றதுங்கிறது அது the right person கிட்ட போனதுனால தான் அந்த டிசிப்ளின் வந்திருக்கும். எனக்கு ரொம்ப சந்தோஷம். He is also blessed. அதனால எனக்கு சுதானா ஒரு தனி மரியாதை, ரொம்ப இந்த மாதிரி அவனுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் கிடைச்ச மாதிரி அவங்க கிட்ட போனது. Very special.
அவங்க ஸ்வீட்ஸா சார்?
ஸ்வீட்ஸ் எல்லாம் கொடுத்து அனுப்புவாங்க.
அவங்க வரப்பெல்லாம் இப்போ அதே மாதிரி அவங்களும் அங்கே ஆந்திரா இதுலேருந்து வந்த ஸ்வீட்டில் வீட்டில் போனாலும் அதில் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அதான் இந்த மாதிரி அந்த ஒரு family ஒரு பர்சன்றது தான். எனக்கு மற்றபடி ஜட்ஜ் பண்ணுற அளவுக்கு நான் தகுதி இல்லை. அவங்களே சொல்கிறேன், அவங்கெல்லாம் வேற லெவல். அதனால ஆஸ் எ பர்சன் எடுத்தாங்கன்னா ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுற பர்சன் ப்ளஸ்
அப்பா இருந்தப்ப வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க.
ஓ! கையா இருக்கும்போது வந்திருந்தாங்க இங்க.
ஆமாம் ஆமாம், ஜெயலலிதா மேடத்தை பற்றிலாம் ரொம்ப பழைய விஷயங்கள்லாம் கேட்டுருந்தாங்க.
ஓகே.
ஏன்னா அது அவங்களுக்கு அது வேல்யூபிள், அவங்க பேசுறது. எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஆஸ் எ மதர்ங்கிற ஒரு இதில் தானே நான் பார்க்குறது பர்சன்.
ஆமா, இப்ப அவங்கள இப்ப சிபி ப்ரோ பாத்துக்கிறதாகட்டும், இப்ப அவங்களோட சமையல்ல நீங்க சாப்பிட்டுருப்பீங்க கண்டிப்பா.
ஏன்
ஆமாமா.
அதெல்லாம் எப்படி இருக்கும் சார்?
அவங்களுக்கு டைம் இல்லைனாலும் அதை வந்துட்டு அவங்க பண்ணுவாங்க. ஸோ அது வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அந்த டைம்ல. ஸோ அவங்க ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸ் ஆக்சுவலி.
ஓ!
ஸோ அம்மா மாதிரி தான்.
போற இடம்லாம் நமக்கு அதே மாரி அமையுது இல்ல?
ஆமா.
ஆமாம், அதனாலதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம் வேற.
அதான் ஒத்து போகுதுன்னு நெனைக்கிறேன்.
ஆமா, போறவங்களோட அதுதான் நான் ரெஸ்பெக்ட் பண்ற பர்சன்.
யா, யா. கண்டிப்பா.
ஃப்ரெண்டுன்னு சொல்ல அவங்கள வேற லெவல்ல தான் நான் வச்சு பார்க்கறது. அவங்களோட டைரக்ஷன் ஆகட்டும், அந்த ஸ்க்ரீன் பிளே இதெல்லாம் அவங்க எப்படி ட்ரெயின் பண்ணி கொண்டு வராங்க. எனக்கு ஒரு பர்சனை நம்மளுக்கு பிடிக்கிறப்ப அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருக்கும் இல்லைங்களா? அதுல நான் சுதாவை வந்து ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ற பர்சன்.
நீங்க இப்ப ஹீரோவா நீங்க செவந்தியில பார்த்தோம்ல. இப்ப சிபி அவர்களுக்கு வந்து டெக்னிக்கல் சைட்ல டிரெக்ஷன், ரைட்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தாலுமே கூட, ஸோ அவர் நடிக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டிருக்கீங்களா? அவர் கேட்போம் நம்ம. அதுக்கு முன்னாடி உங்களை கேட்டுடலான்னு பார்த்தேன்.
இல்லை, நடித்தா நல்லா இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நடிக்கலாம்.
நல்லா ஃபீல் பண்ணி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு அவனை ஆக்ட் பண்றதுல எனக்கு நான் ஒன்றும் நான் சொல்ல மாட்டேன், நடின்னு சொல்ல மாட்டேன், நடிக்க வேண்டாம், அது அவனுடைய விருப்பம். பட் நல்லா இருந்தா பார்ப்பேன், அவன் நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிடுவேன்.
நீங்க என்ன ஏமாத்தவே இல்லை. நீங்க இதுதான் சொல்லுவீங்கன்னு நினைச்சேன் நானு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். சரி ஓகே மேம் என்ன சொல்ல போறாங்கன்னு.
ஆமா, ஐயோ என் பையன் நடிச்சிருக்கு அப்படியெல்லாம் அந்த பர்சன் இல்லை, நான்
ஓகே.
இல்ல, ஈவன் முஃபாசாக்குமே வந்துட்டு பார்த்துட்டு அதுல என்ன அவங்களுக்கு ஆனஸ்டா தோணுச்சோ அதுதான். அது வந்துட்டு நான் பண்ணேங்கிறதுக்காக அவங்க எதுவுமே பெருசா சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டேன். எனக்கு என்ன தோன்றது தான் சொல்லுவேன். சூப்பராக இருக்கு, என்கரேஜ் பண்ணுறதுக்கோசரம் அப்படியே. எனக்கு அந்த டெக்னாலஜி முதல்ல தெரியவே தெரியாது, என்ன எப்படி பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும். அதெல்லாம் அவன் எக்ஸ்பிளைன் பண்ணி இப்போ வந்தப்ப காட்டினப்ப தான் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக தெரிஞ்சது எனக்கு. ஸோ இவ்வளோ வேலை இருக்கிறதுங்கிறது எனக்கு தெரியாது. நான்லாம் கார்ட்டூன் மூவி பார்க்குற மாதிரி நினச்சி, ஓ இது எதுக்கு இத்தனை வருஷம் ஷூட்டிங்னு இவங்க சொல்றப்பதான் இவ்வளோ கஷ்டமா இதுக்கு அப்படின்றது மாதிரி தோன்றுது.
அது எல்லாமே 2 டைமென்ஷன்ல இருக்கும். நமக்கு ஜாலியா இருக்கும் அது பார்க்கும்போது. இதுல ஏகப்பட்ட வேலைகள் இதுல.
ஆமா, அது இவ்வளோ ஸ்ட்ரெயின் அதெல்லாம் நமக்கு இப்பதான் கொஞ்சம் தெரியும்.
ஆமா.
அதோட வேல்யூ என்னன்றது இப்பதான் தெரியும். அல்ல அது அந்த டெக்னாலஜி ஒண்ணுமே எனக்கு தெரியாது. ஏன்னா தெரிஞ்சுக்க இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால என்ன பார்க்குறப்ப எதா இருந்தாலும் நல்லா இருக்கா என்ஜாய் பண்ணிட்டு போவோம். இப்போ தான் இவ்வளோ ஸ்ட்ரீம் பண்ணி இவ்வளோ பண்ணுறதுல.
Family யா இப்ப நீங்க சிபி ப்ரோ இப்ப சென்னைக்கு வரும்போதெல்லாம் சரி, அப்படி போய் நீங்க 4 பேரும் போய் தியேட்டர் போறதோ, வெளியே போறதோ எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா இருக்கும் அது? அவர் லீவ்ல வந்தாருன்னா?
ஆமா, அவனுக்கு வந்து சிபிக்கு எப்பவுமே இந்த நாலு வர ஒட்டுக்கா தான் பார்க்கணும்.
ஆ.
முன்ன மூவி பார்க்குறப்போ Family யோட தான். அது ஸ்ரீலக்ஷ்மி ஃப்ரெண்டு கூட போன்னு தள்ளி விடணும், family கூட தான் பார்க்கும். அது என்னன்னு தெரியல ரீசன் why.
ஆனா நான் அது 2வது வாட்டி பார்க்குறப்ப தான் Family யோட பார்ப்பேன்.
எனக்கு
ஃபர்ஸ்ட் நான் போய் பார்த்துருவேன்.
ஃபர்ஸ்ட் ஒரு தடவை
நல்லா இருந்துச்சுன்னா கூட்டிட்டு போவேன் எல்லாரையும்.
ஓகே.
ஏன்னா நல்லா இல்லைன்னா நான் திட்டுன்னு தெரியும், என்னோட டேஸ்ட் அவனுக்கு தெரியும். எனக்கு அவ்வளோ நேரம் எனக்கு வந்து இன்னொன்று மூடியா திருப்பி வரக்கூடாது ஒரு ரீசன் இருக்கு. மூவி பிடிக்கலன்னா நான் பாதியில எந்திரிச்சு வந்துடுவேன்.
இது இப்ப நீங்க ட்ரூ இன்சிடென்ட் சொல்றதுனால, இப்ப அமரன் வந்து ஒரு பயோபிக் தான் அது.
ம்
அதோட கிளைமாக்ஸ் வந்து நெகட்டிவா தான் இருக்கும். லைக் அவர் இறக்குற மாதிரி இருக்கும்.
ஆமா ஆமாங்க ஆமாங்க, பார்த்தாச்சு.
பாத்தீங்களா தியேட்டர்ல இல்லையா?
அது ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க மூவி எடுத்திருக்கிற விதம். பட் ஸ்டார்டிங்ல இருந்து கடைசி வரை அழுதுட்டு தான் இருந்தேன் நான். நானும் ரொம்ப எமோஷனலான பர்சன்.
ஓகே.
ஏன்னா நான் வந்து அந்த பர்சன் எந்த அளவுக்கு அது மேல ஆர்வமா இருந்து இந்த மாதிரி அந்த அதுல வேற அவங்க அம்மா என்ன இப்ப என்ன மாதிரியான அம்மா இல்லை அவங்க.
பேஷன் தான்.
அவங்களுக்கு அவங்க பையன் இங்கேயே இருக்கணும், கூட இருக்கணும்னு ஆசை.
ம்.
ஏன்னா நான் அவங்கள நினைச்சுதான் எனக்கு அந்த எமோஷன்ஸ் ரொம்ப.
அவங்க சொல்லுவாங்களா, எப்படிடா தோசைலாம் எப்படிடா சாப்பிடுவ அங்க போனீங்கன்னா, எப்படிடா ஊத்தி சாப்பிடுவ?
ஆமா, அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டார்டிங்ல இருந்து எனக்கு தெரியுங்கிற இன்டர்வியூ வேற பார்த்துட்டேன் நான். அவங்க அப்பா அது சிஸ்டர் இது இதெல்லாம் பார்த்த பிறகு இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு மூவி பார்க்க முடியல.
ஆஹா, ஆஹா.
என்னால நிறைய சீன்ஸ் பார்க்கல. ஃபுல்லா ஸ்டார்டிங்ல இருந்து என்ன வரும்னு தெரியும்ல, அந்த ஒரு எமோஷன்ஸ் அந்த மாதிரி எல்லாம் எனக்கு முடியாது.
நான் புக் பண்ணுறப்பவே நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன்.
நீங்களுமா?
வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால போகல நான்.
வேற வரல,
ஏன் சார்?
அந்த சோகத்தை போய் ஏன் பார்த்துட்டு
நானும் போயிருக்க மாட்டேன், நானும் போக மாட்டேன்.
ஓ! பாத்தீங்களா? அதனால தான் கேட்டேன் நானு. அது
ஸ்ரீலக்ஷ்மி பார்த்தேன் அவன் அவங்களுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்டட்.
அது நடந்தப்ப நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம், வருத்தமாக இருந்துச்சு, ரொம்ப ஃபீல் பண்ணோம். திருப்பி அதை ஞாபகப்படுத்தி இன்னொரு தடவை இது பண்ணி
ஆஹாஹா.
எனக்கு முடியாது. அவரு நானும் இந்த விஷயத்துல
இல்ல அதனால தான் கேட்டேன். நீங்க சொன்னீங்களே எனக்கு அந்த மாதிரி ஒரு அழுதுட்டோ இல்ல எமோஷனலா திருப்பி வர்றது எனக்கு பிடிக்காது படத்துல இருந்துன்னு.
பிடிக்காது. ஏன்னா வேற யாரும் இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் போகல.
அந்த படம் அந்த மாதிரி ஒரு படம்.
இவளுக்கு பார்த்தே ஆகணும்னு சொன்னதுனால போனேன்.
கூட போனீங்க நீங்க. ஓகே. அப்படி நீங்க ரீசெண்டா ரொம்ப ரசிச்சு பார்த்த படமா 4 பேருமே போயிட்டு அப்படி?
நான் லக்கி பாஸ்கர் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
லக்கி பாஸ்கர்.
அவங்களுக்கு பிடிச்ச இல்லைன்னு எனக்கு தெரியாது, எனக்கு பிடிச்சது. இப்ப இவருக்கு நல்லா இருக்கு மூவின்னு சொன்னாலும் எனக்கு பிடிச்ச ரெண்டு பேரும் அந்த மூவியோட எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன, பிடிக்காத விஷயம் என்னன்னு சிலதெல்லாம் மாற்ற ரொம்ப.
டிஸ்கஸ் பண்ணுவீங்களா வந்துட்டு?
ஏன்னா ஒரு மூவினா அதுதானே.
ஃபைட்டே நடக்கும் போல இருக்கு வீட்ல. அதுக்கு விஷயமா டிஸ்கஷனா சொல்றேன் நானு.
ஆமா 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 ஆமா, மூவி விஷயமா தான் டிஸ்கஷன் பண்றச்சு. ஆனா அவர் ஃபைட் பண்ண மாட்டாரு. ஆனா என்னோட சஜஷன் கேட்டுப்பாரு. அவரது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் சிலது அந்த மாதிரி.
இப்ப 4 பேருமே பார்க்கும்போது ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கருத்துக்கள் இருந்தாலுமே கூட நீங்க அந்த ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க அவங்களுடைய கருத்துக்களுக்கு. எல்லாருமே அது சார் ஆகட்டும், இல்லை ஸ்ரீ ஆகட்டும், நீங்களாகட்டும், சிபி ப்ரோ ஆகட்டும், அது மியூச்சுவலாக இருக்குது உங்கள் Family லேயே. ஸோ அதை பற்றி எனக்கு கேட்கணும்னு நினைக்கிறேன் லாஸ்ட்டாக அதை வச்சு எல்லாருக்கிட்டையுமே. வீட்டுக்குள்ளே வந்து ஏன்னா அந்த மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கும்போது ஒத்துக்க மாட்டோம், சண்டை போடுவோம், அதெல்லாம் இருக்கும். இப்போ அம்மா இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சாலும் அதை ஆமாம் அம்மா இப்படி தான் அப்படின்னு இருக்கீங்க, இப்போ சிபி இப்படி தான், ஸ்ரீ இப்படி தான், சார் இப்படி தான் இருக்கீங்க இல்லையா? இது இந்த மியூச்சுவலாக இது அந்த அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்குது இந்த Family க்குள்ள?
பாசம் வந்துச்சுன்னா நேச்சுரலி கிவ் அண்ட் டேக் அங்க நேச்சுரலி நடக்கும்னு நினைக்கிறேன். என்னோட கருத்து அப்படிதான். இது ஒரு பிளான்டா பண்றதெல்லாம் கிடையாது.
சரி கண்டிப்பாக அப்படி
இல்ல, அதுதான் சொல்றது, பாசம் இருக்கிற இடத்துல நேச்சுரலி கிவ் அண்ட் டேக் தானே வரும். அப்படிதான் அது இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சில நேரங்களில் பாசம் இருந்தால் கூட விட்டு தந்துருவோம்ல. இப்போ நான் அதுதான் இடையில உங்ககிட்ட பேசினேன், அந்த சுயமரியாதை, நமக்கு சுய விருப்பம்னு இருக்கும். சரி நம்ம புள்ள நம்ம பொண்ணு நம்ம கணவர் அப்படின்னு அதை நோ நோன்னு வருது இல்ல.
நோ நோ நோ, அது இல்ல, அது இல்ல.
ஆனா அது இதுவும் இருக்கு, பாசமும் இருக்குல்ல, இதை பேலன்ஸ் பண்றது
அது because அதோட ஃபேக்ட் எக்ஸ்பிளனேஷன் இருக்கும் இல்லையா, அது அவங்க எடுத்தாங்கன்னா எடுத்துக்கலாம். சொல்றதை நாம சொல்லணும். எப்படி விட்டு கொடுத்தாங்கனாக்கா அது என்னோட சஜஷனும் போறப்பதான் அவங்க திங்க் பண்ணி அது கரெக்டா இருக்கோ இல்லையோன்னு அவங்க they will decide. இப்போ அவங்களும் அதை கேட்கறாங்கன்னாக்கா அந்த பாசம் இருந்தாதான் அதை கேட்பாங்க. தென் அவங்களோட டிசிஷன்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி?
இது ஐ மீன் அவங்க வந்து ஓப்பனாகவே இது let us speak, நம்மளை பேச விட்டுருவாங்க. லைக் அப்பா ஜென்ரலாகவே குவைட்டாக இருக்கிறனால நான் பேசினாலும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அம்மா பேசினா அம்மா கூட டிபேட் பண்ணுறது அந்த மாதிரி. So they let it happen. So அதனால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தனால எங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு ரெஸ்பெக்டோட பேசுறது, லைக் இன்னொரு பர்சனோட ஒப்பீனியன்ஸ்லாம் கேட்குறப்போ நம்மளுக்கு தெரியும் லைக் இப்படி தான் பேசணும், so they don't get hurt அப்படின்னு அவங்க வளர்த்ததுனால அப்படி அவ்வளோ ஈஸியாக இருக்குது.
இப்போ ரெண்டு பசங்களுமே கொஞ்சம் ப்ராட் மைண்டடா இருக்காங்கல்ல, நீங்க இதை எப்படி பாக்குறீங்க? இதை அவங்களோட ஏஜை விட கொஞ்சம் மெச்சூர்டா தான் பேசுறாங்க ரெண்டு பேருமே.
இது நல்லா இருக்குது.
திருக்குறளோட ஷார்ட்டா இருக்கிறாரு.
அவ்வளவுதான்.
இல்லை, ஏன்னா அது அது அவ்வளோ ஈஸியாக வந்துடாது. இப்போ அவங்க எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. அது சிபி ஆகட்டும், இல்லை ஸ்ரீ ஆகட்டும், ஆமா எல்லாருமே தெரியுது, அதுக்கேற்ற மாதிரி அவங்கள நான் ரெஸ்பெக்டும் பண்றோம் நாங்கள் அதை வந்து அவங்களோட கருத்துக்களையுன்றாங்க.
ஆமாம், இப்போ ஒருத்தருக்கு ஒரு கருத்து இருக்கும். இப்போ அப்பா அடிக்கடி சொல்லுவாங்க, எம்ஜிஆர் அவ்வளோ பெரிய தலைவர், அவர் சொன்னால் எதிர்த்து பேச யாரும் கிடையாது. ஆனால் அவர் ஒரு விஷயத்தில் ஒரு முடிவு பண்ணிடுறாரு, பண்ணிட்டாருலாம் சொல்ல மாட்டார், மற்றவங்களை கேட்பாராம். அப்பாட்டெலாம் நிறைய விஷயங்கள் கேட்டிருக்காரு. கேட்டுட்டு ஆனால் அவர் என்ன நினைக்கிறாரோ அதுதான் பண்ணுவார்.
ஓகே.
ஆனால் கேட்டுட்டு சப்போஸ் அதில் ஏதாவது விஷயங்கள் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துவார். ஆனால் அவர் முடிவு பண்ணிடுவார், தெரியாமல் கேட்கல. மற்றவங்க என்ன நினைக்கிறாங்க, வேறு கருத்துக்கள் இருக்குதா, இதில் வேறு என்ன இருக்குதான்னு தெரிஞ்சுட்டு அவர் சொல்லுவார். அந்த மாதிரி அவங்களாம் இருக்கிறப்ப அவங்களாமே இப்படி பண்ணுறப்ப இப்போ நம்மளாம் இப்போ அது மாதிரி இந்த கேட்டுக்கணும்.
இந்த இடத்துல நம்ம
என்ன யாருன்னா என்ன நல்ல விஷயங்கள் சொல்லலாம்.
ஆனா அதுல இருக்கிற முக்கியமான விஷயம் அம்மா சொல்லி கொடுத்தது, அப்பாவும் சரி, இதுதான் சரி இதுதான் தப்புன்னு சொல்லி தர மாட்டாங்க.
சூப்பர்.
எப்படி அதை புரிஞ்சுக்கிறது, எப்படி ஒரு விஷயம் சரி எப்படி ஒரு விஷயம் தப்புன்னு அந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறனால மேபி இப்படி இருக்கும்னு நினைக்கிறேன்.
இப்போ நீங்கள் ஹாலிவுட்ல வேலை பார்க்குறீங்க, தமிழ் சினிமாவில் வந்து வேலை பார்ப்பீங்களா? அதுக்கு அடுத்தது எப்போ ஐடியா, என்ன ஐடியா வச்சிருக்கீங்க?
ஆமாம், எனக்கு டைரக்ஷன் பண்ணுறது ரெண்டு இண்டஸ்ட்ரிலையும் பண்ணணும்னு தான் ஆசை. ஸோ ஆனால் பார்க்கலாம், அது எப்போ நடக்குதோ அப்போ தான் நடக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி சீக்கிரம். இப்போ கதை எழுதிட்டு இருக்கேன் அதுக்கு.
சூப்பர்.
ஸோ ஆனால் தமிழில் கண்டிப்பாக பண்ணணும்னு தான் ஆசை. அதுக்கு தான் ஆக்சுவலி அங்கே படிச்சுட்டு இங்கே வரணும்னு தான் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. பட் இந்த மாதிரி வேலை வாய்ப்பு வந்ததுனால சரி பெரிய ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணுறோம், டைரக்டர் கூட பார்த்து அவங்க எப்படி பண்ணுறாங்க இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னு பார்த்து அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்காக அங்கே நான் இப்போ இருக்கிறது.
முஃபாசால வந்து உங்களுடைய பங்களிப்பு என்ன அப்படின்றத கொஞ்சம் எளிமையா மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா. ஆப்வியஸா எனக்குமே அந்த ஆர்வம் இருக்கு.
ஆமாம், அது வந்துட்டு ஒரு 3 வருஷம் ஒர்க் பண்ணேன். ஸோ அதனால் நிறையா டிபார்ட்மெண்ட் ஒர்க் பண்ணது. இருக்கலே அதிகமாக பார்த்தா தெரியறதுன்னா கேமரா ஒர்க் பண்ணதான். ஏன்னா அது வர்ச்சுவல் கேமரான்னு சொல்லிட்டு அது வந்துட்டு உண்மையாக எதுவுமே கண்ணுக்கு முன்னாடி இருக்காது. அது வந்துட்டு இந்த கேமராஸ் வச்சு இந்த மோஷன் கேப்சர் பண்ணுற மாதிரி தான். கேமரா மூவ் பண்ணுவார், அது மூவ் பண்ணிட்டு எல்லாம் டேட்டாவாக தான் என் கம்ப்யூட்டருக்கு வரும். அது நாங்கள் லைவாக ஷூட் பண்ணிருக்கோம். அதுக்கப்புறம் என்ன சேஞ்சஸ் வேணும், அடிஷன்ஸ் வேணும், எதாக இருந்தாலும் அது வந்துட்டு நான் தான் பண்ணி கொடுக்கணும். So about 80-85% of the அந்த கேமரா ஷாட்ஸ் எல்லாமே வந்துட்டு அதில் நான் ஏதாவது ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஷூட் இல்லாமல் அதுக்கப்புறம் டேரக்டர் வந்துட்டு இந்த மோஷன் கேப்சர் இதுலேயே வந்துட்டு நாங்கள் ஒரு ரெஃபரன்ஸ் மாதிரி ஷூட் பண்ணிட்டு இருந்தோம் நிறைய. ஸோ அதில் தான் டேரக்டரோட டேரெக்டாக ஒர்க் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ். அண்ட் டுவர்ட்ஸ் எண்டு வந்துட்டு சில ஷார்ட்ஸ்லாம் வந்துட்டு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் தேவை, இல்லை சில புதுசாக ஏதாவது ஷார்ட்ஸ் கிரியேட் பண்ணணும் அந்த மாதிரியும் கேட்பாங்க. அதெல்லாமும் வந்து டேரெக்டாக டேரக்டர் எடிட்டர் வந்துருவாங்க, எனக்கு இந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஷாட் வேணும், அந்த எக்ஸ்ட்ரா ஷாட் வேணும்னு. ஸோ அதெல்லாமும் பண்ணி கொடுக்குற மாதிரி அந்த எடிட்டை லாக் பண்ணுற வரைக்கும் அங்கே இருந்தேன் நான்.
சூப்பர். பெரிய ப்ராசஸ் இல்லை அது, எல்லாத்துலேயுமே இன்வால்வ் ஆகிருக்கு.
ஆமாம்
ஏன்னா மிகப்பெரிய படம் அது. 3 இயர்ஸ் போது இவ்வளோ விஷயங்களையும் பெரிய விஷயம்.
ஆமாம்
Great great bro.
ஆமாம், சில டெக்னாலஜிலாம் அதுக்காக புதுசாக செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ அதனால தான் ரொம்ப லாங்காக போச்சு. இதே படம் திருப்பி பண்ணுறதா இருந்தால் கொஞ்சம் ஷார்ட்டராக பண்ணிடுவோம்.
ஓகே.
ஸோ
ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்றனால அதுக்கான நேரம் எடுத்துக்கிச்சு அது.
ஆமாம்.
சார், இந்த இன்டர்வியூமே கிட்டத்தட்ட புரட்சி தலைவருடைய படம் முடிஞ்சு வெளியே வர மாதிரி ஒரு பாசிட்டிவ் நோட்ல நீங்க பேசுனீங்க. ரொம்ப சந்தோஷம் அது. And thank you, thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you sir, thank you.
கடந்த 33 ஆண்டுகளுக்கும் மேலாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற தங்கமயில் ஜுவல்லரி வரும் பிப்ரவரி 23 முதல் சென்னையில் கோலாகல ஆரம்பம். தங்கம் வாங்க தங்கமயிலுக்கு வாங்க.